இன்றைக்கு விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது எதற்காக ஆளுங்கட்சி பயப்படுறீங்க?
இல்ல, அவங்க பயந்தாங்க, நீங்க பாத்தீங்களா சார்?
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு நடிகர் டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஒரு பிரம்மாண்டமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு பிறகு வருடம் வருடம் விஜய் வந்து வழக்கமாக இதை செய்து கொண்டே இருக்கிறார். ஆனால் இந்த முறை இஸ்லாமியர்களோடு சேர்ந்து தொழுகை நடத்துகிறார். ஓட்டுக்காக விஜய் செய்கிறாருன்னு உடனே வந்து எல்லாமே உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ஓட்டுக்காக செய்யலை அவரு.
ஓட்டுக்காக யார் செஞ்சான்னு சொல்லட்டுமா? எம் மதமும் எனக்கு சம்மதமாய் நான் வந்து நிற்கிறேன், எல்லா மதத்திற்கான ஒரு அடையாளமாக, ஒரு மனிதனாக, ஒரு கட்சி தலைவனாக நான் வந்து நிற்கிறேன், உங்களுக்கு தோழனாக நான் நிற்கிறேன் என்பதை விஜய் வந்து பறைசாற்றாரும் பொழுது இதுதான் உள்ளபடி வந்து அரசியல் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படும். விஜய் அவர்கள் நோன்பு வைக்கிறார், தொழுகையுடைய முறையை பற்றி தெரிந்து கொண்டு தொழுகிறார். உதயநிதியும் ஸ்டாலினும் இதை செய்வார்களா? ஒரே கேள்வி.
எல்லோருக்குமான தலைவனாக இருந்தா இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இருக்கா? இதெல்லாம் செய்யணும், இப்படி இருந்தாதான் தலைவன் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்கா?
எல்லா மக்களின் மொழியும் வழியும் புரியாமல் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு வேங்கைவயல் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் ஓட்டும் போது கை விட்டுறாங்கல்ல. தொடர்ச்சியாக விஜய் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாருன்னா அதற்கு உடனே அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா அதுக்கு 1008 விமர்சனம். ஏமா what bro இவ்வளோ தானே பேசிட்டு போனார், 5 நாளே கதர்னாங்களா கதறலையா? இன்றைக்கு விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது எதற்காக ஆளுங்கட்சி பயப்படுறீங்க?
இல்ல, அவங்க பயந்தாங்க, நீங்க பாத்தீங்களா சார்?
ஒய் பிரிவு பாதுகாப்பை வந்து விஜய் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு காரணமே இஸ்லாமியர்களால் விஜய் அவர்களுடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வன்னி அரசு அவர்கள் பொதுவெளியில் முட்டாள்தனமாக சில ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணாங்க இல்லையா? இதெல்லாம் கிடையாதுடா, நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் எப்போதுமே இஸ்லாமியர்களுக்கு தோளோட தோளாக நிற்கிறேன் என்பதை பறைசாற்றும் வகையில் இது கட்சி நிகழ்ச்சி கிடையாது. ஸோ வன்னியரசு அவர்களுக்கு யார் சொன்னா விஜய் அவர்கள் வந்து சிறுபான்மையுடைய பாதுகாப்பு இல்லை, சிறுபான்மையினால தான் வந்து குறிப்பாக இஸ்லாமியர்களால் வந்து அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி கடிதத்தில் இருக்குன்னு வன்னியர் சொல்கிறாருன்னா யார் சொல்லி வன்னியர் சொல்கிறாங்க? திருமா அவர்கள் வெளியே வந்துட்ட கட்சியை ரெண்டாக உடைக்கக்கூடிய வேலையை தான் நாங்கள் பார்த்து வச்சிருக்காங்க. நம்மளது திருமா வந்து கட்சியை சிதைவடைஞ்சிடக்கூடாது, ஸோ ஒரு சில ஸ்ட்ராட்டஜியெல்லாம் மூவ் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நிச்சயமாக காலம் கனியும் பொழுது திரும்ப வெளியில் வருவார்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ ஒரு புதிய லுக்கில் விஜய் முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமியர் போல வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டி தலையில நீங்க வைக்கிற அந்த தொப்பியெல்லாம் வச்சு ஒரு முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமியர் மகன் போல வந்துட்டு நோன்பு திறக்கிறதுக்காக விஜய் அவர்கள் வந்துட்டார். அவரை பார்க்கறதுக்காக அவரை சுற்றி கோடான கோடி இஸ்லாமியர்கள் வந்து நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் iftar நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. ஸோ மற்ற அரசியல் கட்சி நடத்திய iftar அரசியல் கட்சி தலைவர்கள் நடத்தின iftar நிகழ்ச்சிக்கும் விஜய் TVK தலைவர் விஜய் அவர்கள் நடத்தும் iftar நிகழ்ச்சிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? நீங்கள் என்ன பார்க்குறீங்க அதில்?
மற்றவர்கள் நடத்துவது வேஷம், விஜய் நடத்துவது பாசம்னு பார்க்குறேன்.
முழுக்க முழுக்க அவர்கள் வேஷம் ஆடக்கூடிய அதை தான் இது வரைக்கும் திமுகவோ பிற கட்சிகள் எப்படி செய்வாங்கனாக்கா, அவங்களுடைய கட்சி கொடி, அவங்களுடைய பேனர், அவங்களுடைய புகைப்படம், ஒரு இன்விடேஷன்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன அப்படின்ற விஷயமே இருக்காது.
ஓகே.
ஸ்டாலின் புகைப்படம், உதயநிதி புகைப்படம் தான் பெருசாக இருந்து முழுக்க முழுக்க இது வந்து ஒரு நாடகம் ஆடக்கூடிய ஒரு செயலை தான் இது வரைக்கும் அரசியல் கட்சிகள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் விஜய் அவர்கள் நோன்பு வைத்து கிட்டத்தட்ட இந்த iftar நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நடிகர் டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஒரு பிரம்மாண்டமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு பிறகு வருடம் வருடம் விஜய் வந்து வழக்கமாக இதை செய்து கொண்டே இருக்கிறார். ஆனால் இந்த முறை இஸ்லாமியர்களோடு சேர்ந்து தொழுகை நடத்துகிறார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டுக்காக விஜய் செய்கிறாருன்னு உடனே வந்து எல்லாமே உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ஓட்டுக்காக செய்யலையா அவரு?
ஓட்டுக்காக யார் செஞ்சாருன்னு சொல்லட்டுமா? விஜய் அவர்கள் இது முதல் முறையாக செய்கிறாரு. அதான் மெயின் விஷயம். நடிகர்களாக இருக்கும் பொழுது இருந்து விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக அதுபோல் இஸ்லாமியர்களுக்கு iftar நிகழ்ச்சி நடத்தி கொண்டே வந்தார். இம்முறை அவர் வந்து தொழுகையில் பங்கு பெறுகிறார் முதல் முறையாக அப்படின்னும் பொழுது இஸ்லாமிய சகோதரர்களோடு தோள் நிற்கிறேன், நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்பது இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் போல் வந்து படத்தில் சித்தரிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம் வந்து விஜய் மீது வைக்கப்படும் பொழுதும், ஒய்பிரிவு பாதுகாப்பை வந்து விஜய் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு காரணமே இஸ்லாமியர்களால் விஜய் அவர்களுடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வன்னி அரசு அவர்கள் பொதுவெளியில் முட்டாள்தனமாக சில ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணாங்க இல்லையா? இதெல்லாம் கிடையாதுடா, நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் எப்போதுமே இஸ்லாமியர்களுக்கு தோளோட தோளாக நிற்கிறேன் என்பதை பறைசாற்றும் வகையில் இது கட்சி நிகழ்ச்சி கிடையாது, ஓட்டுக்காக நான் செய்கிறதா இருந்தால் இது வந்து கட்சி கொடி, கட்சி பேனரு, கிட்டத்தட்ட எல்லாத்துடைய புகைப்படம் எல்லாமே வச்சுருக்கணும். ரெண்டாவது, அவர் வந்து இந்த இடத்துல வந்து தொழுகையில் பங்கு பெற வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. நீங்கள் பொதுவாக ஒரு விஷயம் அதில் புரிஞ்சுக்கணும். ஒரு சர்ச்சுக்கு போனாக்கா அங்கே ப்ரேயர் நடக்கும்போது சில எல்லா கட்சி அரசியல் கட்சி நபர்கள் கலந்து கொள்வதும், கோயிலுக்கு போனாக்கா அங்கே இருக்கக்கூடிய அந்த மத வழிபாட்டு படி, அந்த மத வழிபாட்டு முறையில் படி வந்து அங்கே கலந்து கொள்வது, திருநூறு வச்சுக்கொள்வது, குங்குமம் வச்சுக்கொள்வது எல்லாமே செய்யும் பொழுது இஸ்லாமிய நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய தலைவர்கள் மட்டும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கஞ்சி குடிச்சிட்டு போவான். கஞ்சி குடிக்கிறது எப்படா இஸ்லாமிய நிகழ்ச்சியாக இருக்கும்? புரியுதுங்களா? ஸோ அதுபோல் கிடையாது. இஸ்லாமியர்கள் எப்படி தொழுகிறார்கள், எப்படி வழிபடுகிறார்கள், என்ன கோட்பாடு சொல்லப்பட்டிருக்கிறது, பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற அந்த கோட்பாடை எப்படி அவர்கள் கடைபிடிக்கிறார்கள், எதற்காக நோன்பு வைக்கப்பட்டது, அதுதான் பேசிக்கான விஷயம். நோன்பு என்பது வந்து ஏழைகளின் பசியை நீ உணர வேண்டும் என்பதற்காக தான் உங்களுக்கு வந்து நோன்பு கடமை.
விஜய் அவர்கள் நோன்பு வச்சிருக்கிறாரா?
ஆமாம், விஜய் அவர்கள் நோன்பு வைத்து வருகிறார். இன்னும் கூடுதலாக ஒரு விஷயம், அண்டை வீட்டார் பசித்திருக்கும் பொழுது நீ உணவு உண்ணக்கூடாது, மார்க்கம் எங்களுக்கு போதித்திருக்கிறது. அப்போது அண்டை வீட்டார்னாலே அங்கே இஸ்லாமியர்னு சொல்லலை.
சரி.
அண்டை வீட்டார்னா யாரை வேணால் எந்த மதத்தை சார்ந்த நபராக இருக்கணும். அப்போ மனித நேயத்தை போதித்த இந்த இஸ்லாம் மார்க்கத்துடைய சகோதரர்களுக்கு நான் வந்து துணையாக நிற்கிறேன் என்பது விஜயுடைய இன்றைய கோட்பாடு. இதில் குறிப்பாக தலைமை ஹாஜி வரைக்கும் இதில் பங்கேற்பார்கள்னு ஒரு செய்தி வந்தது பார்த்தீங்களா? அதுதான் மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இவர்கள் நடத்தக்கூடிய சில விஷயங்களில் தலைமை ஹாஜிலாம் வந்து கலந்து கொள்ள மாட்டார். இப்போ விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய இந்த iftar நிகழ்ச்சி இது அரசியலாக நாங்கள் செய்யவில்லை, முழுக்க முழுக்க உங்களுக்காக ஒரு நிகழ்வை நாங்கள் நடத்துகிறோம், அது நானும் பங்கு பெறுகிறேன். தொழுகக்கூடிய முறை என்னவாக இருக்கிறது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, அது தொழுகும் போது என்ன சொல்லுவாங்க என்ன பண்ணணும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமியர் போல் வந்து இங்கே நிற்கிறேன்னாக்கா, எம் மதமும் எனக்கு சம்மதமாய் நான் வந்து நிற்கிறேன், எல்லா மதத்திற்கான ஒரு அடையாளமாக, ஒரு மனிதனாக, ஒரு கட்சி தலைவனாக நான் வந்து நிற்கிறேன், உங்களுக்கு தோழனாக நான் நிற்கிறேன் என்பதை விஜய் வந்து பறைசாற்றாரும் பொழுது இதுதான் உள்ளபடி வந்து அரசியலில் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படும். நான் கேட்குறேன் ஓப்பன் சேலஞ்சு.
இல்லை, நான் ஒன்று கேட்குறேன் சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க அவர் வந்துட்டு படத்தில் வந்து இஸ்லாமியர்கள்லாம் தீவிரவாதியை காமிக்கிறாரு அப்படின்னு சொன்னவங்களே இஸ்லாமியர்கள் தானே சார்?
இல்லை, அதுக்கு முன்னாடி
அவங்க தான் நிறைய பேர் அந்த குற்றச்சாட்டை வச்சவங்களே இஸ்லாமியர்கள் எல்லாம் வந்து விஜய் அவர்கள் வந்து படத்தில் தீவிரவாதியை காமிச்சிருக்காரு, சுட்டு கொண்டாரு, ஸோ இது வந்து தவறான பிம்பத்தில் காமிச்சாருன்னு சொன்னவங்களே நிறைய இஸ்லாமியர்கள் தான்.
கமலஹாசன் காட்டலையா, விஜயகாந்த் செய்யலையா, எந்த பல நடிகர்கள் பல மாதிரி இந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. டைரக்டர் ஓரியன்டாக வரும்பொழுது பல நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். நான் கேட்பது என்னன்னாக்கா, சரி விஜய் அவர்கள் நோன்பு வைக்கிறார், தொழுகையுடைய முறையை பற்றி தெரிந்து கொண்டு தொழுகிறார், உதயநிதியும் ஸ்டாலினும் இதை செய்வார்களா? ஒரே கேள்வி. நீங்கள் உண்மையாலுமே சிறுபான்மை மக்களின் பாதுகாவலராக இருக்கிறீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து தொழுகையில் கலந்து கொள்வீர்களா? எப்படி தொழுகணும், எந்த முறைப்படி தொழுகணும், எப்படி ஒது செய்யணும், எப்படி வந்து இமாமை பின்பற்றி தொழுக வேண்டும், இந்த கோட்பாட்டை நீங்கள் செய்வீர்களா? நீங்கள் தான் எல்லா மதத்திற்கான கட்சின்னு சொல்லிட்டீங்கல்ல, செய்வீங்களா? பிஜேபி செய்யுமா? அண்ணாமலை செய்வாரா? நாங்கள் எல்லாருக்குமான கட்சி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அண்ணாமலை செய்வீங்களா?
கண்டிப்பா
உதயநிதி செய்வீங்களா? முதல்வர் செய்வீங்களா? அப்போது அந்த இடத்துல உங்களுக்கு சுருக்குன்னு குத்தும். என்ன குத்தும்? ஐயோ நம்ம இனம், நம்ம ஜாதி, நம்ம போயிட்டு தொழுகை நடத்துறதை நம்ம எப்படி நடத்துறதுன்னு ஒரு விஷயம்
இது ஒரு சாதாரண மனுஷனுக்கு இருக்கிறது தானே சார். யாராக இருந்தாலுமே நம்மளோட கடவுள் நம்ம கும்பிடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ எல்லாரும் செய்யணும்னு கட்டாயம் இல்லைல்ல சார்.
கட்டாயம் கிடையாதும்மா. அப்போ நீங்கள் எல்லோருக்குமான தலைவராக இருக்கும் பொழுது இதையே உங்களால் செய்ய முடியலன்னும் பொழுது அப்போ நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்காரும்போது சாதி பார்த்து செய்கிறதுனால தான் நீங்கள் பிரச்சனை. இன்னைக்கு வரைக்கும்
எல்லோருக்குமான தலைவனாக இருந்தா இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இருக்கா? இதெல்லாம் செய்யணும், இப்படி இருந்தாதான் தலைவன் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்கா?
எல்லா மக்களின் மொழியும் வழியும் புரியாமல் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு வேங்கைவயல் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் ஓட்டும் போது கை விட்டுறாங்கல்ல. எவ்வளோ பெரிய சாதிய பாகுபாடு இந்த திமுக அரசாங்கம் வந்த பிறகு நடந்திருக்கணும் பொழுது உங்களுக்கு அந்தந்த வழிபாட்டு முறை என்ன என்பதை உங்களுக்கு தெரிந்திருக்கணும். நீங்கள் அது தெரியாமல் போனீங்கன்னாக்கா இன்றைக்கி பாருங்கள், திருப்பரங்குன்றத்தில் எவ்வளோ பெரிய ஒரு பதட்டமான சூழல் உருவாச்சுன்னும் பொழுது நான் இன்னொரு சான்று காட்டுறேம்மா. கோயில் இருக்குது, ஒரு பொது செவுத்து, பொது செவுரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மசூதி இருக்குது. இதே தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஊரில் காட்டட்டுமா? நான் அந்த காணொலி தரேன், நீங்கள் போட்டு விடுங்க. அப்போது இப்படி சகோதரத்துவமாக வாழ்ந்த நமக்குள்ள ஒரு பிரிவினவாதம் ஏற்படுத்தும் பொழுது அந்த பிரிவினவாதத்திற்கு என் கட்சியை பொறுத்த வரைக்கும் அனுமதி கிடையாது. நான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான நபரும் கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கோ தலித்துகளுக்கோ எந்த மதத்திற்கும் எதிரான நபர் கிடையாது. எல்லோருக்குமான ஒரு சகோதரத்துவத்தை போதிக்கிறேன். நான் ஒன்றும் சொல்ல, நான் என்ன சொல்கிறேன்னாக்கா,
இதுல இன்னொரு விஷயம் நான் கேட்குறேன். விஜய் அவர்கள் இதை அவருக்கு சாதகமா சிறுபான்மையரோட ஓட்டெல்லாம் அவருக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்துட்டு அவர் சாதகமா யூஸ் பண்ணிக்கிறாரா?
இல்லைம்மா, நான் வந்து ஸ்கூல் டேஸ்லேருந்து என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சர்ச்சுக்கு போயிருக்கேன்.
நான் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன். எத்தனை நபர்களுக்கு எந்தெந்த கோயிலில் என்னென்ன மாதிரி வழிபாட்டு முறை இருக்குன்னுலாம் தெரியாது. நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா மேல் சட்டை போடக்கூடாது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் நீங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம 2 பாதம் வைக்கிறோம் இல்லையா, 2 கால் வைக்கிறதுக்கு 2 பாதம் அச்சு இருக்கும்.
ஆமா.
அப்படி வளைஞ்சு இந்த பக்கம் போனால் 5 விரலை வந்து இப்படி வைக்கிறதுக்கான குழி இருக்கும். நீங்கள் அந்த குழியில் கை வச்சுட்டு நீங்கள் பாதத்தை நகர்த்தாமல் அப்படி நீங்கள் எட்டி பார்க்கும்பொழுது ரங்கநாதர் தெரிஞ்சார்னா நீங்கள் சொர்க்கம் செல்வீர்கள்ன்றது ஐதீகம். எத்தனை பேர் செஞ்சுருக்கீங்க? நான் செஞ்சுருக்கேன். தெரியுமா உங்களுக்கு? அப்போது எல்லா மதமும் என்னத்தை போதிக்குது, எதை போதிக்கிறது, எதை நம்ம வந்து பின்பற்ற போகிறோம், எந்த மாதிரியான ஒரு நடைமுறையான ஒரு வாழ்வியல் முறை தமிழ்நாட்டில் இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு சகோதரத்துவம் இருக்கும் பொழுது எப்படி நமக்குள்ளே வந்து சாதிய வன்மத்தை வெளியிலேருந்து ஒருத்தன் வந்து ஊட்டிட முடியும்? நமக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய இந்த விஷயத்தை வந்து யாரும் செய்ய முடியாது. எல்லோரும் இதை செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு தலைவனாக வரக்கூடிய நபர்களுக்கு எல்லா மதத்தின் வழிபாட்டு முறை என்ன என்பது தெரிஞ்சிருக்கணும். இந்த குலதெய்வம் வழிபாட்டு முறைன்னா என்ன இருக்கிறது, எந்தெந்த மதம் எதை போதிக்கிறது தெரிஞ்சாதான் அவர்களுக்கான பிரச்சனை வரும்போது உங்களுக்கு அது புரியும். இல்லாட்டி வந்து அவங்க சொல்லுவது வந்து உங்களுக்கு அரசியலில் வந்து உங்களுக்கு புரியாமல் போயிடும். இந்த சாதிக்காரன் இப்படி தான் பேசுவான், அந்த சாதிக்காரன் இப்படி தான் பேசுவான் பொழுது இது தலைவனுக்கான பண்பாக இருக்காதுன்னும் பொழுது ஒரு தலைவனுடைய ஒரு பண்பு என்னவாக இருக்கணும் என்பதை விஜய் அழகாக நேர்த்தியாக இந்த விஷயத்தை செய்கிறார் பொழுது இதை ஸ்டாலின் உதயநிதி செய்வார்களா? அண்ணாமலை
இத்தனை நாளுமே வந்து ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருந்து மூன்று வருடங்கள் ஆச்சு. இத்தனை நாளுமே ஸ்டாலின் அவர்கள் இருக்கதான் சார். இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு விஷயம் செய்யும் போது அது ஏன் பெருசா பேசப்படுது?
ஏன் பேசப்படுதுனாக்கா, இத்தனை நாளாக்க இந்த 4 வருஷமாக எவ்வளவு சாதிய பாகுபாடுகள் இங்கே வந்து மேலோங்கி இருக்குன்றதை நீங்கள் மெயினாக பார்க்கணும்.
சரி.
இன்றைக்கு பிஜேபி எதை நினைக்கிறதோ அதை திமுக செய்து கொண்டிருக்கிறது. பிஜேபி ஆட்சி கூட இந்த அளவுக்கு மோசமாக இல்லை என்பதை பறைசாற்றும் வகையில் திமுக ஆட்சி போய் கொண்டிருக்கிற பொழுது இன்றைக்கு விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது எதற்காக ஆளுங்கட்சி பயப்படுறீங்க?
இல்ல, அவங்க பயந்தாங்க, நீங்க பாத்தீங்களா சார்?
பரந்தூருக்கு பரந்தூர் ஃபாரின்லேயே இருக்குமா? விசா வாங்கி பாஸ்போர்ட் வாங்கி இந்த நேரத்துக்குள்ளே தான் போகணும், இந்த நேரத்துக்குள்ளே தான் இருக்கணும், இங்கே தான் சந்திக்கணும், இதை தான் பண்ணணும். இப்போது தன் மக்களை தன் ஊருக்குள்ளே போய் சந்திப்பதற்கு இவ்வளோ பேர் ரெஸ்ட்ரிக்ஷன் போகிறீங்க. வேங்கைவயல் போகிறாங்கன்னொடனே பாதிக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கான நிலைமை என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்க. இன்றைக்கி அந்த 3 நபர்களுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆஜராகன்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு புல்லட் ஓட்டுனா வெட்டுறீங்க. ஒரு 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 இந்த இந்த ஊருக்குள்ளே ஒரு சாதிய பாகுபாடு என்பது இருக்கா இல்லையா, பெண்களுக்கான பாதுகாப்பு இன்மை என்பது இருக்கா இல்லையான்ற வந்து பல வகை இருக்குது. அப்போது விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை அடுத்த கட்டத்திற்கு செய்யும் பொழுது இவர்கள் அச்சப்படுகிறார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பயம் என்பது நீங்கள் யதார்த்தமான உண்மையை சொன்னாக்கா அதிமுக பார்த்து திமுக பயப்படல, பிஜேபியை பார்த்து பெருசாக வந்து கன்சிடர் பண்ணிக்கல. ஆனால் பிஜேபி திமுகவை மிரட்டி கொண்டு இருக்கின்றது அந்த அரசியலை நம்ம பேசுவோம். ஆனால் விஜயை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கா ஏற்படலையா?
எதை வச்சு சார் சொல்றீங்க விஜயை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு?
ஊருக்குள்ளே கேட்டு பாருங்கம்மா. எதை வச்சுனாக்கா தொடர்ச்சியாக விஜய் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாருன்னா அதற்கு உடனே அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா அதுக்கு 1008 விமர்சனம். ஏம்மா what bro இவ்வளோ தானே பேசிட்டு போனார், 5 நாளே கதர்னாங்களா கதறலையா? தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அடுத்து வந்து இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு பெற்றதையே எந்த அளவுக்கு வந்து வன்னியரசை வச்சு பேச வச்சிருக்கிறீங்கனாக்கா, சிறுபான்மை ஓட்டுகள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்சால்டேட் பண்ணுறதுக்கு ஒரு வழிவகை இல்லாமல் இருந்தது. நீங்கள் அதிமுக பிஜேபி அந்த அலையன்ஸ் இருக்கிறதுனாலே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு அங்கே போகாமல் எந்த நலனுமே சிறுபான்மை மக்களுக்கு செய்யாத திமுகவிற்கு ஓட்டு போய்கிட்டே இருந்தது. அப்போது இந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அவர்கள் ரொம்ப ஊர்ஜிதமாக சொல்கிறேன், அதிமுக பிஜேபி அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது பொழுது.
சரி,
அப்போ
இல்லைன்னு என்ன சொல்றாரு பிகே அவர்கள்? இல்லை அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறாரு.
பிகே யாருமா? பிகே சொல்கிறதெல்லாம் விடுங்க. நீங்கள் வந்து எஸ்பி வேலுமணியோட திருமணத்தினுடைய நிகழ்வை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி ஈஷாவுக்கு அமித்ஷா வந்தக்கூடிய நிகழ்ச்சியிலிருந்து அங்கே 2 பேர் கலந்து கொண்ட விஷயம். நான் வந்து ஈஷா நிகழ்வு நடப்பதற்கு 15 நாட்களுக்கு முன்னாடியே எல்லா ஊடகத்திலையும் பேசிட்டேன், இந்த கூட்டணி உறுதியாயிடுச்சுன்ட்டு கிட்டத்தட்ட. அப்போ அந்த சிறுபான்மை ஓட்டு வந்து டிஎம்கேக்கு வந்து சாலிடாக வந்து எதுவுமே செய்யாமல் போய்கிட்டே இருந்துச்சு. அப்போது இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில் திமுக வந்து எவ்வளோ நாடகம் போட்டுச்சுனாக்கா, இஸ்லாமிய சிறை கைதி விடுதலை கண்டிப்பாக செய்யணும் ஸ்டாலின் பேசுகிறாரு. ஆனால் அவர் சார்பாகவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு 4 முறை போய் மேல்முறையீடு செய்து இஸ்லாமியர்களை விடுதலை செய்யக்கூடாதுன்ட்டு. ஏன் விடுதலை செய்யக்கூடாதுன்னா, தமிழ்நாட்டில் வந்து அவர்களால் வந்து ஒரு பதட்டமான சூழலை உருவாகும், இங்கே வந்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பாதுகாப்பு இன்மை ஏற்படும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை தாக்கல் பண்ணுறாங்க பொழுது, இப்போ இந்த கபட நாடகம் ஆடினாங்கல்ல, இப்போ விஜய் அவர் வந்ததுக்கப்புறம் சாலிடாக சிறுபான்மை ஓட்டும் சரி, யங்ஸ்டர்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 1.25 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 1,25,00,000 இளைஞர்கள் முதல் வாக்காளர்களாக இருக்கிறாங்க. அந்த அந்த வாக்கு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா 1 கோடி அளவுக்கு வந்து விஜய்க்கு வந்து போவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்னும் பொழுது ரொம்ப பெரிய பதட்டம் ஏற்படுது. ஸ்ட்ராட்டஜிக்கல் வைஸாக பேசினா இதான் நிதர்சனமான உண்மை. அப்போது யங்ஸ்டர்ஸை முதல் தரப்பு வாக்காளர்களை விஜய் டார்கெட் பண்ணுறாரு. எல்லா மதத்துக்குமான நபராக அவர் ட்ராவல் பண்ணுறாரு. அரசியல் கட்சிக்குள்ளே இந்த மாதிரி பிரிவினவாதம் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் செருப்படி அடிக்கிற மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வு நடத்தி கொண்டே போகிறார்கள். அடுத்து வந்து நடைபயணம் இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா மாநாட்டுக்கு சொன்னபடி வந்து பரந்தூருக்கு வருவேன் இருக்காரு. பல விஷயங்கள் செய்யும் பொழுது உதயநிதியோட எதிர்காலத்திற்கு விஜய் தான் மிகப்பெரிய தடையாக இருப்பார் என்பதை ஸ்டாலின் உணர்ந்தனால அவங்களுக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்படுகிறது.
அப்போ உதயநிதி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கு தான் போட்டின்னு சொல்றீங்களா?
திமுகவுக்கு தான் நேரடி யார்
அப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் கிடையாது.
உதயநிதியுடைய வாழ்க்கையிலே மண்ணவாரி போட்டுவாங்கன்னா என்ன அர்த்தம்? ஸ்டாலினுடைய அந்த அரசியல் பயணம் வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது இந்த ஆட்சின்றதுனால தான் உதயநிதிக்கு அடுத்து எதிர்காலம்லன்னு அர்த்தம். டேரெக்டாக வந்து உதயநிதினு சொல்ல வரல. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஃபெயிலியர் ஆக்டர் அவர், அதை விட்டுருங்க. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இம்முறை விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பை போல் இஸ்லாமியர்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதுதான் ஸ்டாலினிடம் ஒரு கேள்வியாக இருக்கிறது. என்ன செய்வார்னு நினைக்கிறீங்க? இது வரைக்கும் வந்து இங்கே தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கான எந்த அளவுக்கான இங்கே அடக்குமுறை நடந்து கொண்டே இருக்கிறத திரும்ப கூட இருந்துக்கிட்டே கத்திரிக்கிட்டு இருக்காரு. பார்க்குறீங்களா இல்லையா? ஒரு கொடியை கூட ஏற்ற விட மாட்டாங்க.
கண்டிப்பா. சரி, இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குதுல, ஏன் அப்ப திருமாவளவன் அவர்கள் அந்த கூட்டணியில இருக்கணும்?
அது அவர்கிட்ட தான்.
ஏன் அவர் வெளியே வர நினைக்கல?
அவருக்கு தப்புன்னெலாம் தெரியுதுமா, தப்புன்னு தெரியாமல் கிடையாது. இன்றைக்கி முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தையுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் எல்லோரும் திமுகவுடைய கைப்பாவையாக மாறிட்டாங்க. அவர் வெளியில் வந்துட்டால் கட்சி ரெண்டாக உடையும், எழுதி வச்சுக்கோங்க. திருமா வந்து திமுக விட்டு வெளியில் வந்துட்டா திமுக திருமாவுடைய கட்சியை உடைக்கும்.
சரி, கூட்டணி உடையுமா?
கூட்டணி உடையாதுமா, முதல்ல கட்சியை ரெண்டாக போயிடும். எப்படி தெரியுமா? திருமா மட்டும் இந்த பக்கம் வருவார், வன்னியரசு வன்னியரசு, ஆளுநர் ஷானவாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுக கூட தான் இருப்பாங்க. ஒரு எம்பி ஒருத்தர் வந்து பொன்முடியோட ஒய்ஃப் காலில் போய் விழுந்தார் தெரியுமா, அவரை முதற்கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா திமுக சைடு போயிடுவாங்க. இவர் விஜயை நோக்கி வரக்கூடிய நிகழ்வை நகர்த்துவதற்கான முயற்சி தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார் பொழுது விட்டால் தானே
விஜய் நோக்கி தான் திருமாவளவன் அவர்கள் வருவார் அப்படின்னு சொல்றீங்களா?
எதிர்காலத்தில் வருவார்.
எப்படி, எதை வச்சு சொல்றீங்க?
நீ போய் வெயிட் பண்ணி பாருங்க.
ஆதவர்ஜுன் அங்க இருக்கனால சொல்றீங்களா?
தொடர்ச்சியாக திருமாவுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி கொடுத்து கொண்டே இருக்காங்கிறத நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க. இன்னைக்கு
இப்போ ஆதவர்ஜுனா அவர்கள் என்ன சொன்னார்? எதிர்கட்சியில என் தலைவர் எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்து எங்களை கேள்வி கேட்பாரு அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ எதை வச்சு விஜய் அவர்கள்கிட்ட விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் போய் சேருவாருன்னு சொல்றீங்க?
வன்னியரசு இப்படி பேச வைத்தது யாரு? நிச்சயமா திரும்ப அந்த
இல்லை, ஒரு கேள்வி கேட்பதற்கு வந்துட்டு அவங்களுக்கு தனி உரிமை இருக்காதா? வன்னியரசு அவர்கள் அவர்களாவே கேட்டிருக்கலாமே, அந்த கேள்வி அவங்களாவே கேட்டிருக்கலாமே.
கண்டனம் வரலையே திமுக சார்பாக இருந்து. இது சாதாரண விஷயம் கிடையாதுமா. உளவுத்துறையிட்ட கேட்கல, அவங்க உள்துறையிட்ட கேட்டிருக்காங்க. உள்துறையிட்ட கொடுத்த கடிதத்தில் அதில் என்ன எழுதியிருக்குன்னு வன்னியரசுக்கு எப்படி தெரியும்? ஆர்எஸ்எஸ் சொல்லி பிஜேபி சொன்னால் உனக்கு தெரியும், இல்லை ஸ்டாலின் சொன்னால் தெரியும், யார் சொல்லி உனக்கு தெரிஞ்சு? இந்த கடிதத்தை சாமானியமாக நீங்களும் நானும் போய் யாருமே பார்த்துட முடியாது. ஸோ வன்னியரசு அவர்களுக்கு யார் சொன்னால் விஜய் அவர்கள் வந்து சிறுபான்மையுடைய பாதுகாப்பு இல்லை, சிறுபான்மையினால தான் வந்து குறிப்பாக இஸ்லாமியர்களால் வந்து அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி கடிதத்தில் இருக்குன்னு வன்னியர் சொல்கிறாங்கன்னா யார் சொல்லி வன்னியர் சொல்கிறேன்? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கண்டம் பண்ணல, இது வரைக்கும் வன்னியை கூப்பிட்டு விசாரிக்கலை. இது வந்து சமூகத்துக்குள்ளே பிளவாடக்கூடிய வேலையாக இருக்கட்டும், நாளைக்கு வந்து இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறக்கூடிய வகையில் இருக்கும் பொழுது ஒரு சம்மன் எதற்கு அனுப்பிச்சாங்களா? காவல்துறை கூப்பிட்டு கேட்டாங்களா? ஸ்டாலின் இது குறித்து ஏதாவது பேசினாரா? யாருமே பேச முடியாத சூழலில் போயிட்டு இருக்குமா? விடுதலை சிறுத்தை என்ன நடந்து கொண்டிருக்கின்றது நிதர்சனமாக தெரியும். விடுதலை சிறுத்தை திருமா அவர்கள் வெளியே வந்துட்டால் கட்சியை ரெண்டாக உடைக்கக்கூடிய வேலையை தான் நாங்கள் பார்த்து வச்சுருக்காங்க. நம்மளது திரும்ப வந்து கட்சியை சிதைவடைஞ்சிடக்கூடாது. ஸோ ஒரு சில ஸ்ட்ராட்டஜியெல்லாம் மூவ் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நிச்சயமாக காலம் கனியும் பொழுது திரும்ப வெளியில் வருவார்.
கண்டிப்பா என்ன நடக்குதுன்னு காத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிம்மா.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.